These officer cadets look forward to a glorious and challenging life in the Indian Army as officers. What awaits them is
Chennai பரங்கிமலையில் உள்ள ராணுவ பயிற்சி மையத்தில் இந்திய ராணுவத்தின் குறுகிய கால பணியாளர்களுக்கான ஓராண்டு கால பயிற்சி நிறைவடைந்தது. பயிற்சியை நிறைவு செய்த 258 கேடட் அதிகாரிகள், 39 பெண் கேடட் அதிகாரிகள் ஆகியோர் இந்திய ராணுவத்தின் பல்வேறு பிரிவுகளில் இணைந்தனர். இதையொட்டி நடைபெற்ற பயிற்சி நிறைவு அணிவகுப்பு மற்றும் பதவி பிரமாண நிகழ்வில் 15 வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட 312 ராணுவ அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்திய ராணுவ துணை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் NS ராஜா சுப்பிரமணி இதில் பங்கேற்று அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். எல்லைப் பகுதிகளில் நட்பு நாடுகளுக்கு இடையேயான புரிந்துணர்வை அடிப்படையாக கொண்டு நட்பு நாடுகளைச் சேர்ந்த 10 கேடட் அதிகாரிகள் மற்றும் 5 கேடட் பெண் அதிகாரிகள் ஆகியோரும் தங்கள் பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தனர். பயிற்சியை முடித்த இளம் ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு மரியாதை கண்களை கவரும் வகையில் இருந்தது. பயிற்சியில் மிகச்சிறப்பாக செயல்பட்ட சாம்ரத் சிங்கிற்கு சிறப்பு வாள், சிம்ரன் சிங் ரதிக்கு OTA தங்கப்பதக்கம், தனிஷ்கா தாமோதரனுக்கு வெள்ளிப் பதக்கம், தேவேஷ் சந்திர ஜோஷிக்கு வெண்கலப் பதக்கம் ஆகியவற்றை இந்திய ராணுவ துணை தளபதி வழங்கி கௌரவித்தார். பயிற்சியின் நிறைவாக பாரம்பரிய முறைப்படி மூத்த அதிகாரிகளின் ராயல் சல்யூட் மரியாதையை பெற்றுக்கொண்ட லெப்டினன்ட் அதிகாரிகள் பதவி பிரமாணம் நிகழ்வின் போது தங்கள் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கரங்களால் லெப்டினன்ட் பதவிக்கான 2 நட்சத்திர பட்டயத்தை தோளில் ஏந்தி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தருணம் உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. அதன் பின்னர் உற்சாக நடனமாடி தங்கள் உணர்ச்சிகளை ஒருவருக்கொருவர் வெளிப்படுத்தி கொண்டாடிய காட்சி அனைவரையும் மகிழ்வித்தது. முன்னதாக இளம் ராணுவ அதிகாரிகளின் பயிற்சி நிறைவு பெற்றதை அடுத்து அவர்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் மலர் தூவி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள லெப்டினன்ட் அதிகாரிகள் முன்னிலையில் பேசிய இந்திய ராணுவ துணை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் NS ராஜா சுப்பிரமணி, நாட்டின் ராணுவ ரகசியங்களை பாதுகாப்பதில் கூடுதல் பொறுப்புடன் நாட்டின் நலனில் அக்கறை கொண்டு பணியாற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். ராணுவத்தின் ஓராண்டு கால கடினமான பயிற்சிகளை வெற்றிகரமாக முடித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக இளம் ராணுவ வீரர்கள் தெரிவித்தனர்.
Today is a proud moment, a proud day for me, my family and my late father, whom I lost when I was 11 years old. Since then it was very difficult for me and my family, yet I had the dream to come here and I never gave up. So that motivation kept me going, and with each failed attempt of my SSB, it was my constant endeavor to improve myself.
நாட்டுக்கு உழைக்கணும் அப்படின்றது சின்னதுலேருந்தே ஒரு ஆசையாக இருந்தது. இங்கே 11 months training வந்து சம்டைம்ஸ் கடினமாக இருக்கும், சம்டைம்ஸ் கஷ்டமாக தான் இருக்கும். பட் அதுதான் எங்களை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குதுன்னு நான் நம்புகிறேன். இங்கே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த என்னோட கோர்ஸ்மேட்ஸ், என் கூட ட்ரெயின் பண்ணவங்க, என்னோட டிரெக்ஷனல் ஸ்டாஃப், அதாவது சுற்றி இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் எங்களை ட்ரெயின் பண்ணுறவங்க, அப்புறம் உஸ்தாஜ் பி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனல் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்கும் என்னோட நன்றி.
சென்னை அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் கடந்த ஓராண்டாக பயிற்சியை முடித்த இளம் இராணுவ அதிகாரிகள் 297 பேர் லெப்டினன்ட்டாக தங்களது பணியை தொடர இருக்கின்றனர். பல்வேறு சவால்களை கடந்து இந்திய நாட்டிற்காக தங்களை அர்ப்பணிக்கும் இந்த 297 பேரில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் 9 பேர் என்பது கூடுதல் சிறப்பு. ஒளிப்பதிவாளர்கள் பாலா மற்றும் அம்பேத்கர் உடன் நான் செய்தியாளர் மீனா, கலைஞர் செய்திகள்.